வணக்கம். ஆற்றலை தரும் இயற்கையான பச்சை காய்கறிகளோட ஜூஸ்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே பச்சையான உணவுகள் சத்துக்களும் மற்றும் உடலுக்கு தேவையான ஆற்றலை அதிக அளவில் தருது. இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. பச்சை உணவுகளான கீரைகளும் புதினா, கொத்தமல்லி இலை, பரட்டை கீரை இதெல்லாம் அதிக அளவில் புரத சத்துக்களும் தாதுக்களும் கார்போஹைட்ரேட்டுகளும் நிறைஞ்சிருக்கு. டாக்டர்கள் தினசரி உணவுல பச்சை காய்கறிகளை கண்டிப்பா சேர்த்துக்கணும் அப்படின்னு பரிந்துரை செஞ்சாங்க. பொதுவாகவே பச்சை காய்கறிகளை சமைத்து சாப்பிடலாம் அல்லது சாறு எடுத்தும் குடிக்கலாம். பச்சை காய்கறிகளோட சாறு உடலுக்கு அதிக அளவு ஆற்றலை தருது. இந்த சாறுகள் உடலுக்கு இருக்கிற சத்துக்களோட பற்றாக்குறையை சரி செஞ்சு உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்குது. பச்சை காய்கறிகளோட சாறுகளும் பல நன்மைகளை தருது. இதுல சில தயாரிக்கிறதுக்கு எளிதாகவும் இருக்கும், இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இதுல சிலவற்றை பத்தி பார்க்கலாம் வாங்க. கீரை மற்றும் தேங்காய் சாறு. ஒரு கப் தேங்காய் பாலும் கீரை கலவை, ஒரு கப்பு பரட்டைக்கீரை, செலரி கீரை, ஒரு வாழைப்பழம், லவங்கப்பட்டை இதெல்லாம் எடுத்துக்கணும். எல்லா பொருளையும் சேர்த்து கலவையாக்க வச்சுக்கிட்டு சாறு தயாரிக்கணும். வாழைப்பழமும் லவங்கப்பட்டையும் சேர்க்கறதுனால இந்த சாறு கொஞ்சோண்டு இனிப்பு சுவை உடையதாக இருக்கும். இந்த சாத்துல அதிக அளவு புரதமும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இருக்கிறதுனால இது உடலுக்கு அதிக அளவு ஆற்றலை தரதோட மட்டும் இல்லாம பல நன்மைகளையும் நம்மளுக்கு தருது. இந்த சாறு உடலை தூய்மைப்படுத்துது. இது செரிமான பாதையை சுத்தப்படுத்தி உடல்ல இருக்கிற வேலைகளை துரிதப்படுத்துது. கற்றாழை சாறு. கற்றாழை சாறு உடலுக்கு அதிக அளவு ஆரோக்கியத்தையும் பல நன்மைகளையும் தருது. இது உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும் சிறந்த ஏஜென்ட். இது உடலை சுத்தப்படுத்தி உடல்ல இருக்கிற வேலைகளை துரிதப்படுத்துது. கற்றாழை சாறு ஒரு சிறந்த நீரேற்றியா செயல்படுது. இந்த சாறு கற்றாழை செடியில உள்ள இருக்கிற ஜெல்லுல இருந்து தயாரிக்கப்படுது. வெள்ளரி மற்றும் கீரை. இந்த சாறுல ஒரு கப் கலவையான கீரையும் நறுக்கிய வெள்ளரி துண்டுகளையும் கலந்து தயாரிக்கப்படுறது. இது கொஞ்சோண்டு உப்பு, மிளகுத்தூள், லவங்கப்பட்டையெல்லாம் சேர்த்தோம்னா சுவைக்காக சேர்க்கிறாங்க. இந்த கலவையில கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்கப்படுறாங்க. வெள்ளரிக்காய் உடலை நல்லா சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லாம இதுல அதிக அளவு புரதம் அடங்கியிருக்கு. கீரையில புரத சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால இந்த சாறு அதிக அளவு ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் நம்ம உடலுக்கு தருது.
புதினா மற்றும் எலுமிச்சை. புதினா புத்துணர்வையும் புத்தெழுச்சியும் வழங்குது. புதினாவுடனான எலுமிச்சை சாறு உங்களுக்கு சுறுசுறுப்பாக வழங்குது. இது உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்கி சிறந்த நீரேற்றியாகவும் செயல்படுது. இது நம்ம உடம்புக்கு சிறந்த நீரேற்றியாக செயல்படுறதுனால உடலுக்கு உடனடியாக அதிக ஆற்றலை வழங்குது. புதினா இலைகளை அரைச்சி மாவு போல செஞ்சு அதை எலுமிச்சை, உப்பு, சர்க்கரை, லவங்கப்பட்டை இதெல்லாம் சேர்த்து இந்த சாறை தயாரிக்கணும். இந்த சாறு ஆரோக்கியமானதும் அது இல்லாமல் தயாரிக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். Green garden juice. இந்த சாறு தயாரிக்கிறதுக்கு 4 பரட்டை கீரை இலைகளும், 1 கப் நறுக்கிய வெள்ளரிக்காய், 1 கப் கீரை இலை, செலரி, வேர்கோஸ் இலை இதெல்லாம் எடுத்துக்கணும். இது எல்லா பொருளையும் கலந்து அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மேலும் சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு, மிளகுத்தூள் சேர்க்கணும். இந்த சாறில் சத்துக்கள் அதிக அளவில் இருக்கிறதுனால இது அதிக அளவு ஆற்றலை வழங்குற நீர்மமாக பயன்படுது. இது காலையில் குடிக்கிறதுக்கு சிறந்த நீர்மமாக இருக்குது. இயற்கையாகவே பச்சை காய்கறிகளிலிருந்து தயாரிக்கப்படுற இந்த சாறு மிகவும் அதிக ஆற்றலை வழங்கும் சாறுகள்லாம் ஒன்றா பயன்படுது. நிறைய ஆரோக்கிய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்ய தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.